Theerakkaathalaal jananam அத்தியாயம் இருபத்தி இரண்டு. இதழ்யா கத்தியதில் கனகராஜோ தன் மகளா இப்படி பேசுகிறாள் என்ற எண்ணத்தில் பார்த்து கொண்டிருக்க சத்தம் கேட்டு அங்கே வேகமாய் வந்தார் சுபராணி. என்னடி இப்படி பேசுற? இதுவும் என் வீடு தான், ஏதோ கல்யாணம் பண்ணி என் புலம்புல இங்கே சொல்லவே கூடாத மாதிரி பேசுற என இதழினியும் எழுந்து நின்று கத்தவே, எல்லாம் உனக்கு அப்பா கொடுக்குற செல்லம், அதான் நீ இப்படி இருக்க, முதல்ல உன் மாமியார் வீட்டுக்கு போ என்று துருபதன் மீது இருந்த கோபத்தை அக்காவிடம் காட்டினாள். அதற்குள், ஏய் என்னங்கடி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க? இதழ்யா உள்ள போடி முதல்ல என்கவே அங்கிருந்து சென்று மறைந்தாள். அப்பா அவ பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க அமைதியா இருக்கீங்க, சீக்கிரம் ஒரு தருதலைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அப்பதான் வாய்க்கொழுப்பு அடங்கும் என தந்தையிடம் கத்த, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், அமையும் போது கட்டி வைக்கலாம், அவ வேற ஏதோ டென்ஷன்ல இருப்பா, அதனால கத்திட்டு போறா, விடுமா உன் தங்கச்சி தானே என்று மூத்த மகளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். இதழினி சென்றதும், ஏங்க இப்ப சின்னவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க? உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் பந்தம் முறிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் இவ வந்து இங்க சொல்ல நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சரியில்லை. இவ தான் விவரம் கேட்ட மாதிரி வந்து சொல்றானா, நீங்களும் கேக்குறீங்க, நாளைக்கு இதனால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. உங்க பொண்ணுக்கு நீங்க புத்திமதி சொல்லுங்க சொல்லிட்டேன் என்றவரும் உள்ளே சென்றுவிட யோசனையோடு சோஃபாவில் அமர்ந்தார். இங்கே துருபதனோ தன் பண்ணைக்குத்தான் ஆதுரி அனலி இருவரையும் அழைத்து வந்தான். அங்கிருந்த அனைத்தையும் காட்டவே அனலியோ சந்தோஷமாக பார்த்து ஓடி விளையாடி கொண்டிருந்தாள். உனக்கு எப்படி இதுல விருப்பம் வந்தது என்று அங்கே நடந்தவாறே ஆதுரி கேட்க, தனிமையை வெறுத்து மனநொந்து இதுல தனக்கு கிடைத்த மன நிம்மதி அனைத்தையும் கூறவே தலைகுனிந்து தன்னால் தான் இவனுக்கு இவ்வளவு வேதனை என தெரியவே மன்னிப்பு வேண்டினாள். அன்று முழுவதும் அங்கேயே நேரத்தை போக்கியவர்கள் மாலை நேரம் போல் வீட்டுக்கு வந்தனர். அவளுக்குமே அதனையெல்லாம் கண்ட பின்னும் நண்பனிடம் மனசு விட்டு பேசிய பின்பும் ஒரு புத்துணர்வு கிடைத்தது போன்ற எண்ணம் துளிர்விட்டது. இரவு தனிமையில் இருக்கும் நொடி அலையா விருந்தாளியாக எப்படியும் தேவகாந்தன் வந்துவிட மறுக்க முடியாது அவனோடு பயணித்தாள். அப்படியே நாட்கள் கடக்க நிலாவுக்கு உடை எடுக்க வீட்டுக்கு ஆட்கள் வரவழைக்க அனலி ஆதுரி இருவரையும் தங்கள் வீட்டு பெண்ணாகவே நினைத்து அவர்களுக்கும் எடுத்தனர். இப்போதெல்லாம் இதழினியும் இவர்களோடு சேர்ந்துவிட பெண்கள் அனைவரும் அமர்ந்து கதை பேசுவது, புதிதாக ஏதாவது உணவு செய்வது, சொதப்புவது, வெளியே சுற்றி வருவது, இப்படித்தான் நாட்களை கடத்தினர். தன் பெற்றோரிடமும் சந்தோஷமாக ஆதுரி பேச நீண்ட நாட்களுக்கு பின் குரலிலே மகளின் சந்தோஷம் உணர்ந்து அவர்களும் ஆனந்தம் கொண்டு நிச்சயத்துக்கு வருவதாக கூறினர்.
அடிக்கடி துருபதனோடு பைக்கில் வெளியே செல்வதால் முதலில் இருந்த தடுமாற்றம் இப்போது முற்றிலும் மாறி எளிதாக எடுத்துக்கொண்டாள். அன்றும் அப்படித்தான் எங்கேயாவது வெளியே அழைத்துச் செல்ல வேண்டுமென அனலி அடம்பிடிக்க குளிப்பதற்கு தங்களின் வயலுக்கு அழைத்துச் செல்ல நினைத்தான். இதுவரை அவர்கள் இந்த இடத்தை பார்க்கவில்லை என்பதால் அங்கு சென்றனர். உடன் ஆதவனும் வர நால்வருமாக பைக்கிலே சென்று விட்டனர். ஆதவனுக்கு அது பழகிய ஒன்று என்பதால் வழக்கம் போல் டியூபினை எடுத்து சித்தப்பாவை கட்டச் சொல்லி தண்ணீர் தொட்டிக்குள் குதித்து விட்டான். இங்க இருக்கிற ஒவ்வொரு இடமும் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, இது என்ன கிணறா என கேட்டவாறு வீரா விழுந்த கிணற்றினை எட்டி பார்த்தவளோ பயந்தே விட்டாள். இது என்ன இவ்வளோ ஆழமா? ஐயோ பயமா இருக்கு, வேண்டாம், இங்க இருக்கவே வேண்டாம், போயிடலாம் வா துரு என்று ஆதரி செல்ல பார்க்க, ஏய் அதான் நான் இருக்கல, நம்ம ஒன்றும் கிணத்துக்குள்ள குளிக்கல, தொட்டியில தான் என்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தவறி விழுந்துட்டா முதல்ல இங்கிருந்து போனாதான் எனக்கு மூச்சே வரும் என்றவளோ வந்த பாதையில் அனலியோடு செல்ல வேகமாய் வந்து அவளின் கரங்களை பற்றி தடுத்தான் துருபதன். வேண்டாம் துரு, வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு அலறவே அவனோ விடாத புன்னகையோடு இழுக்க சரியாக அந்த இடத்துக்கு வந்தாள் இதழ்யா. வந்தவளோ இவர்களின் செய்கையை கண்டவாறு அப்படியே இருக்க, விழிகளில் வலியும் வேதனையும் இருக்க, உள்ளமோ துருபதனின் மீது அனலாய் எரிந்தது. அன்று தன்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டானே, இன்று இதோ இப்போது வேறொருவனின் மனைவியோடு இவனுக்கு இந்த தனிமையான இடத்தில் என்ன வேலையாம்? இதை தான் கேட்கலாம் அல்லவா நினைத்து சீரும் பாம்பாய் நின்று கொண்டிருந்தாள். இவர்களை காணும் முன்னே பார்த்துவிட்ட ஆதவனோ இதழ்யா சித்தி என்றழைக்க சத்தம் கேட்டுத்தான் இவர்களும் திரும்பி அவளை கண்டனர். ஹே பொறி உருண்ட கூற வந்து பின்னே துருபதன் அமைதியாகிவிட தாவணி முந்தனையை உதறிவிட்டு வெடுக்கென முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றாள் இதழ்யா. பிடரியை வருடிய துருபதனை கண்ட ஆதிரியோ குழப்பமோடு, யார் துரு அந்த பொண்ணு என்க. இதழினியோட தங்கச்சி, என் மாமா பொண்ணுதான். எங்கவே எதுக்கு முறைச்சிட்டு போகுது? உங்களுக்குள்ள ஏதோ சண்டையா? ஓ, என்னால தானே நீங்க ரெண்டு குடும்பமும் பேச மாட்டேங்கிங்க, எனக்கு தெரியும், இதழினி சொன்னா. சாரி துரு என்று மன்னிப்பு வேண்டினார். ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு, வா நம்ம குளிக்கலாம், அவ கிடக்கா என்றவனோ அனலியை தூக்கி கொண்டு குளிக்க வைக்க யோசனையோடு இருந்தாள் ஆதுரி. என்னதான் கோபமாக இருந்தாலும் ஒரு பெண்ணின் மனம் என்ன நினைக்கிறது என்பதை இன்னொரு பெண்ணால் எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். இப்போது இதழ்யா சென்றது கூட சண்டையால் வந்த கோபத்தில்தான் என்பதை ஆதுரியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளின் முகத்தில் தென்பட்ட வேதனையும் வழியில் நடையும் இருந்த தடுமாற்றமும் ஏதோ இருக்கு என்பதை நொடியிலே அறிந்து கொண்டாள் ஆதுரி. மாலை நேரம் வீட்டுக்கு வந்தவளோ நிலாவிடம் இதழ்யா பற்றி கூறி கேட்க, அவளோ பெரியவர்கள் சண்டைதான் காரணம் என கூறி இவர்களுக்கு திருமணம் நடக்க இருந்து அது ஆதுரியால் தடைபட்டது வரை கூறினாள்.
கடந்த காலத்தை அறிந்து கொண்டவளுக்கு இதழ்யா ஒருவேளை இவனின் மீது காதல் கொண்டிருப்பாளோ என்ற எண்ணம் உதிர்க்க ஆரம்பித்தது. மறுபடியும் அவளை சந்திக்க வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தாள். ஒரு வழியாக நிலாவின் திருமணத்திற்கு பத்திரிகை அனைவருக்கும் கொடுத்து நிச்சய நாளும் நெருங்கி வந்துவிட ஏற்பாட்டினை துவங்கினர். இவர்களின் வீட்டில் வைத்தே நிச்சயம் ஏற்பாடு செய்திருந்தனர். வீட்டின் பின்புறம் சாப்பாடு தயார் பண்ண பந்தல் அமைக்க ஒதுங்க வைக்க ஆரம்பித்தனர். துருபதனின் வீட்டார் அனைவருமே ஆதுரியின் வீட்டாரினை அழைத்திருக்கவே அவர்களும் நிச்சயத்திற்கு வருவதாக இருந்தது. இன்னும் இரு நாளில் நிச்சயம் இருக்க இங்கே வேகமாக ஏற்பாடு நடக்க அதே நேரம் அங்கே தேவகாந்தன் வீட்டில் அமராவதியின் பிறந்த ஊருக்கு கிளம்பினர். வேலனோ, நான் எதுக்குமா, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க என்க. அதெல்லாம் முடியாது, நம்ம எல்லாரையும் தான் வர சொல்லியிருக்காங்க, வாடா. இப்படியே வீடு வேலைன்னு இருந்தா என்னாக சொல்லு, நிச்சயம் முடிஞ்சது வந்துரு, கல்யாணம் அன்னைக்கு திரும்ப வந்தா போதும் என்று எப்படியாவது மகனை அழைத்து செல்ல நினைத்தார். நான்கு நாட்கள் முன்புதான் கைபேசியில் பேசிய விசாலாட்சி பாட்டி ஆதுரியின் குடும்பமும் துருபதன் வீட்டின் நிச்சயத்திற்கு இருப்பார்கள் என்பதை கூறியிருந்தார். இப்போதைக்கு ஆதுரியும் அனலியும் அவர்களோடு இருப்பதையும் கூற பேத்தியையும் மருமகளையும் பார்க்கும் ஆசையில்தான் பெரியவர்கள் கிளம்பவே செய்தனர். கையோடு எப்படியாவது வேலனை அழைத்து வர சொல்லி சொல்லியிருந்தார் விஷாலாட்சி பாட்டி. அதனாலே இங்கு வேலனை அழைத்து கொண்டிருந்தார் அமராவதி. ஒரு வழியாக போராடி ஒத்துக்க வைத்து அவனும் கிளம்பவே அனைவரும் தயாராக இருந்தனர். தேவகாந்தனை யாருமே அழைக்கவில்லை. அவன் வந்தால் அனைத்தும் கெட்டுவிடும், பேரனையும் பேத்தியையும் பார்க்க முடியாது என்றே நினைத்தனர். ஆனால் அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக கிளம்பியிருந்த நொடி தேவகாந்தன் தன் உடைமைகளோடு வரவே அதிர்ந்தே போயினர். ஒருவேளை வேறெங்கும் செல்ல நினைக்கிறானோ என நினைத்து, எங்கேயோ கிளம்பிட்ட போல என்க. நீங்க எல்லாரும் எங்க போறீங்களோ அங்கதான் நானும் வரேன். ஏன் என்கிட்ட யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லல? அது நீதான் எந்த விசேஷத்துக்கும் வரமாட்டேயே என சமாளிக்கும் விதமாக அன்னை கூற, நீ வந்திருக்கிற கொஞ்ச மானத்தையும் வாங்கவா, ஏற்கனவே உன்னால நாங்க பட்டது போதாதா என எரிந்து விழுந்தார் தியாகராஜன். எனக்கு கிளம்பும் போது என்ன பிரச்சனை, விடுங்க. இப்ப என்ன நீ வரணும்னு நினைக்கிற அவ்வளவுதானே, வாங்க போகலாம் என்று அமராவதி ஒரு வழியாக பேசி அழைத்துச் சென்றார். வேலன் காரினை ஓட்ட நால்வருமே கிராமத்தை நோக்கி பயணித்தனர். இவர்கள் பயணம் செய்யும் அதே நேரம் இங்கே ஆதுரியின் வீட்டிலும் அவர்கள் மூவரும் தங்களின் பயணத்தை ஆரம்பித்திருந்தனர். வேலனை சந்திக்கப் போகிறோம் என்று ஹரிதா அறியாது இருக்க அதே போல் அவனும் இருந்தான். அதே மாதிரி இங்கு தேவகாந்தன் தன்னை காண வந்து கொண்டிருக்கிறான், இனி தன் வாழ்க்கையே மாறப்போகிறது அறியாது இருந்தாள் ஆதுரி.
நிலாவுக்கு மருதாணி வைக்க அலங்கார பெண் வந்திருக்க அவளுக்கு டீயை கொடுத்த இதழினி தனக்கு வைக்க வேண்டுமென கூற சரி என்றாள். அதனை கேட்ட ஆதுரி அவளின் சிறுபிள்ளைத்தனமான பொறாமை கண்டு மனதில் சிரிக்க, அப்படியே எல்லா பிள்ளைக்கும் வச்சு விட்டுருமா ஆதுரி, நீயும் வச்சுக்கோமா என கூறிக்கொண்டே சென்றார் வரலட்சுமி. பெண்கள் அனைவரும் கூட்டமாக முற்றத்தில் அமர்ந்துவிட, ஆமா நிலா, கேட்கணும்னு நினைச்சேன், உன் ஃபியான்சி வீட்டாளுங்க போட்டோ எனக்கு காட்டவே இல்லை, மாப்பிள்ளை எப்படி இருப்பாங்க என்று அறிந்து கொள்ளும் எண்ணத்தில் ஆதுரி கேட்க, எதுக்கு அண்ணி போட்டோலாம், நாளைக்கு நேர்ல வருவாங்கல்ல, அப்ப பார்த்துக்கோங்க என்க. ஏய் என்கிட்ட இருக்கு நான் காட்டுறேன் என கூறி இதழினி எழுந்து தன் கைபேசியை எடுக்கச் செல்ல தவிப்போடு யாரேனும் உதவிக்கு இருக்கிறார்களா என கண்டாள். அதற்குள் அந்த வழியாக சென்ற தன் அண்ணன் துருபதனை கண்டவளோ, அண்ணா என அழைக்க, என்னம்மா மருதாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கே அண்ணி, என்னோட மாப்பிள்ளை வீட்டாளுங்க போட்டோ கேட்டாங்க, இதழினி அண்ணி எடுக்க போயிருக்காங்க என்கவே புரிந்து கொண்ட துருபதனோ தனக்கு வேலை இருப்பதாக கூறி அங்கிருந்து விரைந்து சென்றாள். இதழினியை தேடியவனோ அவளின் முன்னே வந்து நிற்க, அவளோ கைபேசியை ஆராய்ந்தவாறு இருக்கவே, என்ன பண்ற நீ என்க. போட்டோ பாக்குறேன் என்ற நொடி அதனை பறித்தான். மாப்பிள்ளை வீட்டாளுங்க யாருன்னு தெரிஞ்சா எல்லாமே சொதப்பி போயிரும், ஏன் நீ இப்படி பண்ற? அதான் எப்படியும் நாளைக்கு நேராவே பார்க்க போறாள்ல, அப்ப பாத்துக்கிட்டுட்டும். ஏதாவது பண்ணு நினைச்சேன்னு வையே, அண்ணின்னு கூட பார்க்காம பரண் மேல படுக்க போட்டுருவேன் என சின்ன பிள்ளையில் அவளுக்கு கொடுத்த தண்டனையை கூறினான். அடியாத்தி, நீ செஞ்சாலும் செய்வப்பா, எனக்கு எதுக்கு வம்பு என்றவளோ காட்ட மாட்டேன் என உறுதி கொடுத்து விலகி விட்டாள். அதன் பின்னே நிம்மதியாக உணர்ந்தவனும் தன் எலிவேலையை பார்க்கச் சென்றான். கூட்டத்தில் வந்து அமர்ந்தவளை கண்டவளோ, என்னாச்சு இதுல நீ போட்டோ எடுக்கணும்னு போன என்க. என் மொபைலே இல்லை என்றதும் சரி நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டனர். அதன் பின் அனைவருக்குமே மருதாணி வைத்துவிட அன்றைய பொழுது ஒரு வழியாக முடிவுக்கு வர வீடே ஜொலிக்க ஆரம்பித்தது. இரவு படுக்கையில் வந்த ஆதரிக்கு ஏதோ தவறாக நடக்கப் போவதைப் போல் உணர்ந்தாள். நிலாவினை யாருக்கு கொடுக்க போகிறார்கள் என்பது ஆதரியின் குடும்பத்துக்கு தெரியும். ஆனால் அவர்களும் நாளை வருவார்கள் என்பதை இவர்களோ அறியவில்லை. ஆம், துருபதன் தேவகாந்தன் வரும் விஷயத்தை தன் குடும்பத்தார் தவிர மற்ற யாரிடமும் சொல்லவில்லை. ஒரு வழியாக மறுநாள் விடைந்துவிட காலை பத்து மணிக்கு நிச்சயம் பரபரப்பாக கிளம்ப ஆரம்பித்தனர். இங்கே இதழ்யாவின் தந்தையோ கிளம்பாமல் இருக்கவே அவரிடம் பேச முயற்சி செய்தனர். என்னங்க நீங்க இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? என்னதான் சடவுனாலும் நம்ம பொண்ணுக்காக போய் தான் ஆகணும். கல்யாணம் வேணா போகாம இருந்துக்கலாம், இங்க நிச்சயத்தை வச்சுட்டு போகாம இருந்தா நல்லா இருக்காது.
நீ வேணா போயிட்டு வாடி, என்னால வர முடியாது. நீங்க வராம நான் போக போறதில்ல. எனக்கு என்னமோ பிரச்சனை தான் பெருசா வரும். ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நாளைக்கு நம்ம இதழ்யா கல்யாணம் வச்சா எங்கப்பா மூத்த மாப்பிள்ளைய காணும்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? அவ அன்னைக்கு அவ்வளோ பேசுனா என் பேச்ச கேட்காம அவமானப்படுத்தின வீட்டுல போய் நான் நிக்கணுமா? திரும்ப திரும்ப அதையே பேசாதீங்க. எப்படியும் போக போறதில்லைல, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன் என்றவரோ திரும்பி செல்ல கனகராஜ் மனமோ இரு நாட்களாக ஊரில் இருக்கும் பெரியவர்களெல்லாம் பேசி பேசி அவரின் மனதினை சற்று மாற்றியதையெல்லாம் எண்ணி பார்த்தார். சரி வா போவோம் என்கவே, சும்மா எப்படி போக முடியும், ஏதாவது செய்யணும்ல. ம் கடைசி நேரத்தில் என்னடி பண்ண முடியும்? போன வாரம் நான் இதழ்யாவுக்கு புதுசாக செயின் எடுத்தேன், அதை உங்கள் சார்பாக நிலாவுக்கு கொடுத்துடலாம். என்னமோ பண்ணு என்றவரோ கிளம்ப ஆரம்பித்தார். ஆதிரியின் வீட்டார்கள் அனைவருமே சரியான நேரம் வந்து இறங்க இன்முகமாக வரவேற்று உபசரித்தனர். இவர்கள் இங்கு வந்து சேர அதே நேரம் அங்கே தேவகாந்தனோடு வருவார்கள் என்பதை அறியாத இரவியின் வீட்டார் அதிர்ந்துதான் போனார்கள். நன்றி.